இன்று இரவு பேப்பர் மில் சாலையில் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்தேன். அவர் ஒரு செக்யூரிட்டி கார்டு, பச்சைமுத்து என்றார். வயசு 74 என்றார். அப்படி பேசிக்கொண்டிருக்கும் போதே மற்றொருவர், அவர் கார் டிரைவர், பீர் முகமது என்று அவரது பெயர், அவருடன் பேசிக்கொண்டிருந்தோம். பிறகு ரமேஷ், அவர் அந்த வள்ளலாருடைய அன்ன ஆலயத்திற்கு வந்து போவார். ஆனால் அவர் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடியவர். பெயர் ரமேஷ். ஒரு இந்து, ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறிஸ்துவர். இப்படித்தான் நாங்கள் மூன்று பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கொண்டிருந்தோம். கடைசியாக நான் பிரிந்து வந்துவிட்டோம் நேரம் கருதி. அந்த பீர் முகமது அவர் குவைத்தில் வேலை பார்த்திருக்கிறார். 2002 வேலை பார்த்ததாக சொன்னார். நான் அங்கே 2.5 வருடங்கள் வேலை பார்த்ததால் எல்லா இடத்தையும் அவரிடம் சொன்னேன். அவரும் அதையெல்லாம் தெரிந்து சொன்னார். அப்படி எங்களுடைய பேச்சின் சாராம்சம் என்னவென்றால், நான் தான் தொடங்கினேன். மனிதனுக்கு முற்பிறவி உண்டா, இது எத்தனையாவது பிறவி என்றுதான் அந்த கேள்வியே. அவரவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை சொன்னார்கள். அதுபோல எனது அனுபவங்களை அவர்களிடம் சொன்னேன். முக்கியமாக இந்த கௌதம புத்தர், அதுதான், அதை வைத்துத்தான் நான் எப்பொழுதுமே முன்னிலைப்படுத்தி சொல்வது வழக்கம். ஏனென்றால் அவர் மட்டும்தான் 2500 வருடங்களுக்கு முன்பு கடவுள் இல்லை, மறுபிறப்பு இல்லை, மறுஜென்மம் இல்லை, எல்லா துன்பத்திற்கும் காரணம் ஆசைதான், அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நல்ல காரியங்கள் என்று ஒரு 7 செயல்களை செய்தால் அவர்கள் அதிலிருந்து விடுபடு விடுவார் என்பதுதான் அந்த மையப்புள்ளி. எனவே அதைத்தான் எல்லோருக்கும் நான் வலியுறுத்துவது உண்டு. ஏனென்றால் சிலர் சொல்வதையெல்லாம் காதால் கேட்கலாம், அதற்கு சரியான ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் இருக்காது. ஆதாரத்தை தேடி நாம் அலையவும் முடியாது. அவரவர்கள் கருத்து அவர்களுடையது, எனக்கென்று ஒரு கருத்து, அதற்கு பல விஷயங்கள் ஆதாரமாக இருக்கிறது. எது? படிப்பு, பலருடைய பேச்சு, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நமக்கென்று ஒரு முடிவுக்கு வருவோம். அந்த முடிவின் அடிப்படையில்தான் நான் பொதுவாக என்னுடைய காணொளிகள் அமையும். நான் பொய் சொல்வதில்லை. அனுபவத்தின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயங்களை மட்டும்தான் சொல்வேன், பேசுவேன். புராண கதைகளையும் கனவுகளையும் உண்மையாக சொல்வதை நான் முற்றிலுமாக அதை மறுப்பதுண்டு. காரணம், அதிலெல்லாம் உண்மை இல்லை. வள்ளுவர், திருவள்ளுவர் அவர் வாய்மை என்றுதான் சொல்வார், பொய் என்று சொல்வார். ஆனால் உண்மை என்று எங்குமே அவர் சொல்ல மாட்டார், வாய்மைதான். எனவே நண்பர்களே, இது எது சரி எது தவறு என்பது அவரவர்கள் அனுபவத்தின் மூலம் அவர் அறிந்து கொள்வது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா, எங்கே இருக்கிறார், எந்த இடத்தில் இருக்கிறார், என்ன மொழி பேசுவார் என்றெல்லாம் ஆராய்ந்தால் கடவுள் நமக்குள் தான் இருக்கிறார். அது திருமூலருடைய பாடலே விளக்கம் போதும். பலமுறை அந்த பாடலை கருத்துக்களை நான் சொல்லியுள்ளேன். எனவே இது ஒரு நீளமான பேச்சாக அமைந்துவிடும். அதனால் என்னுடைய பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் தற்பொழுது ஜவஹர் நகர், பெரியார் நகர் இருக்கக்கூடிய அந்த சிவ இளங்கோ சாலை, அதுதான் சிவ இளங்கோ சாலை. இங்கே தான் நான் நிற்கிறேன். அருகாமையிலே இது பெட்ரோல் பங்கு இருக்கிறது. இந்த ஐ ஹாஸ்பிட்டல் இங்கே தான் அருகாமையில் தான் இருக்கிறது.